Hi guys, welcome to my channel cloth fashion. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு பிளவுஸ்க்கு வந்து நம்ம எப்படி பைப்பிங் வச்சு தைக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அந்த பிளவுஸில் வந்து நெக் பார்த்தீங்கன்னா பார்ட் நெக். ஸோ அந்த பார்ட் நெக்கில் வந்து எப்படி நம்ம வந்து பைப்பிங் வச்சு தைக்க போகிறோம், எப்படி ப்ராப்பராக பண்ணணுன்றதா பார்க்க போகிறோம். ஒரு சில பைப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா பைப்பிங் வச்சு தைச்சிருப்பாங்க. அது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரே லெவலாக வந்திருக்காது. அது எப்படின்னா சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு இடத்துல வந்து அதிகமாக இருக்கும், ஒரு இடத்துல வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அப்படி வந்து முந்தி பிந்தி இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரே லெவலாக ஆரம்பித்து ஒரே லெவலாக முடிச்சிருப்பேன். ஸோ அது வந்து எப்படி தைக்கணும், நம்ம எப்படி அதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி பண்ணோம்னா அது மாதிரி வரும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் புதுசாக கற்றுக்கிறவங்களா இருந்தாலும் இந்த வீடியோ 2க்கு 3 தடவை பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நீங்களே உட்காந்து ஸ்டிச் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அதனால நீங்கள் யார்கிட்டயும் கேட்க வேண்டிய தேவை கூட இருக்காது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் என்ன, எப்பவுமே நான் சொல்கிறதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ இதில் தான் வந்து நம்ம பைப்பிங் தைக்க போகிறோம். இது வந்து பேக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் நெக் வந்து தைக்க போகிறோம். ஸோ பார்ட் நெக்கில் தான் நம்ம பைப்பிங் வச்சு இப்போ நான் உங்களுக்கு தைச்சி காட்ட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பைப்பிங் ரெடி பண்ணிக்கிறேன். பைப்பிங் வந்து இந்த கலரில் தான் வரப்போகுது. ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து நான் பைப்பிங் உங்களுக்கு ரெடி பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ இதை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோஸை வந்து பொறுமையாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாக பைப்பிங் வந்து தைச்சிட முடியும். நீங்கள் புதுசாக கற்றுக்கிறவங்களா இருந்தாலும் ஸோ இந்த வீடியோ வந்து 2-3 தடவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நீங்கள் பைப்பிங் தைக்கலாம். ப்ளவுஸ்க்குன்றது இல்லை, சுடிதார்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நீங்கள் பைப்பிங் வந்து எப்படி தைக்கணும் அப்படின்றது தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். இப்போது இது ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்தது இந்த போர்ட் வந்து மாற்றிடலாம். சிங்கிள் போர்ட், இது வந்து நார்மல் போர்ட்டில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்டு தான் சிங்கிள் போர்ட் போடுறேன். இது வந்து ரைட் சைட் போர்ட்டு, ஓகேங்களா? இப்போ இந்த பைப்பிங் த்ரெட்டை வச்சு இந்த பீஸில் தைச்சிடுறேன். கரெக்டாக இப்படி சென்டரில் வச்சுட்டு கரெக்டாக நீங்கள் வந்து இந்த பக்கம் எவ்வளோ நகர்த்தி டைட்டாக வந்து தைக்க முடியுமோ அந்த அளவுக்கு டைட்டாக தைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா பைப்பிங் வந்து லூஸ் ஆகிடும். டைட்டாக இல்லைன்னா பைப்பிங் வந்து நல்லா இருக்காது. உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இது டைட் இல்லைன்னா ஸோ உங்களுக்கு சுருக்க சுருக்கமாக தெரியும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த பக்கம் தள்ளியே தைங்க, ஓகேங்களா? அதே மாதிரி பின்னாடி வந்து இப்படி கை கொடுத்து தைங்க, இழுத்து இப்படி வச்சதுக்கப்புறம் சென்டர் பண்ணி இப்படி இழுத்துக்குங்க. அப்படி நீங்கள் இழுக்காமல் அப்படியே தைச்சிட்டிங்கன்னா ப்ளவுஸில் வச்சு அட்டாச் பண்ணதுக்கப்புறம் வந்து அவங்க ப்ளவுஸ் போட்டு யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா டைட் ஆகும்போது இந்த நம்ம போடுற தையல் வந்து உடைஞ்சிடும். ஸோ அதுக்காக இப்படி தைக்கும் போதே நீங்கள் இப்படி நல்லா இழுத்துட்டு தைங்க. உங்களுக்கு இதில் என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
இப்படி சென்டரில் வச்சுக்கிங்க. சென்டரில் வச்சுட்டு இப்படி டைட் பண்ணிவிட்டு தைங்க. இப்படி மாதிரி தைச்சோன்னா நம்ம பைப்பிங் வந்து ப்ளவுஸில் வச்சு அட்டாச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ நம்ம தைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்னொரு தையல் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டைட் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இன்னும் ஓரமாக போட பார்ப்போம். தையல் போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு 1/4 இன்ச் தைக்கிறதுக்கு மட்டும் விட்டுட்டு பேலன்ஸ் இருக்கிறத வெட்டிடலாம் லெவலாக. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மெலிசாக வந்து வெட்டிட்டேன். இப்போ வந்து இதில் ப்ளவுஸில் வச்சு தைச்சிடலாம். கரெக்டாக இந்த இடத்துலேருந்து தைக்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் எதையும் இழுக்கலாம் வேணாம், இந்த பீஸையும் இழுக்கக்கூடாது, இந்த துணியும் இழுக்கக்கூடாது, ப்ளவுஸ் துணியும், சரிங்களா? கரெக்டாக வச்சு அப்படியே தைச்சிட்டு வரலாம்.
ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி இதெல்லாம் தைக்கிறது. கொஞ்சம் லெவல் பண்ணி தைக்கணும், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு டைம் தைக்கும்போது மட்டும் கொஞ்சம் இதுவாக தெரியும், கஷ்டமாக தெரியும் உங்களுக்கு. அதுக்கடுத்து தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக தைச்சிடலாம். நீங்கள் ரொம்பலாம் யோசிக்க வேணாம். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி தைக்கிறேனா அப்படின்றது. அதை பார்த்துட்டு நீங்கள் அப்படியே தைச்சிடலாம். இது தைச்சது போக எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது வச்சு தைச்சிட்டோம். அடுத்தது இப்போ நெக் பீஸ் வச்சுட்டு நம்ம தைப்போம். இதை எடுத்து இப்படி ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த ப்ளவுஸ் துணியில் வந்து நெக் பீஸ் வந்து வெட்டிக்கலாம். எப்படி நம்ம பைப்பிங்க்கு கிராஸில் வெட்டணுமோ அதே மாதிரி தான் வெட்ட போகிறோம். ஜஸ்ட் இது வெட்டுறது வந்து 1.5 இன்ச் வெட்டினா போதும். 1.5 இன்ச்சுன்னா இதோடைய அகலம் சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ இதை வந்து ஜாயின் பண்ணிக்குவோம்.
இப்போ நம்ம தைச்சிட்டோம். தைச்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம லெவல் பண்ணிக்கலாம். எப்போவுமே நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லுவேன், இந்த பீஸை வந்து ஒன் சைடே திருப்பாமல் இந்த பீஸ் இந்த பக்கமும் இன்னொரு பீஸ் இன்னும் மறுபக்கமும் இன்னொரு பக்கமும் நீங்கள் திருப்பிட்டு இப்படி லெவல் பண்ணிட்டீங்கன்னா தைக்கும்போது நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் அதே மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரே சைடு திருப்பிட்டிங்கன்னா ரொம்ப திக்காயிடும். இப்போ நம்ம இதை தைச்சிட்டோம். அடுத்தது இப்போ இதை வந்து நம்ம பைப்பிங்கில் வச்சு தைச்சிடலாம். இங்கே பாருங்கள், வச்சு தைக்கிறேன். இந்த பைப்பிங்கிறது வந்து நம்ம இது ப்ளவுஸ்க்கு தான் இப்படி வைக்கிறதுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன்றது இல்லை. இதை வந்து நீங்கள் சுடிதார்ஸ்க்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நார்மலாக கைக்கு ஸ்டிச் பண்ணுறோம், அதுக்கும் பைப்பிங் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு பைப்பிங் வந்து எப்படி வைக்கணும், எப்படி தைச்சா நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நீங்களும் தைச்சி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது நான் சொல்கிறது வந்து ஈஸியான மெத்தட் கூட உங்களுக்கு. இதே மாதிரி நம்ம இப்போ லைனிங்கில் பண்ணுறோம். இது வந்து நான் உங்களுக்கு பண்ணுறது சாதா ப்ளவுஸில் பண்ணி காட்டுறேன். இப்போ லைனிங் ப்ளவுஸில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைனிங் கிளாத்தில் நெக்கில் வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரிஜினல் துணியில் தைச்சி அப்படியே திருப்பிக்கலாம் நம்ம. அதுவும் ஒரு ஈஸி மெத்தட் தான். இப்போ நம்ம தைச்சிட்டோம். எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் வெட்டிடலாம். இப்போது இந்த இடத்துல வந்து இந்த ரவுண்ட் ஷேப் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து நம்ம நாச் பண்ணிடலாம். இப்படி நாச் போட்டோம்னா திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், அழகாக. இல்லைன்னா இழுத்துட்ருக்கும். அதுக்காக தான் இது வந்து எங்கே நம்ம அந்த ரவுண்ட் ஷேப் போதோ அந்த இடத்துல மட்டும்தான்.
இது வந்து இப்படி வெளியில் வர ரவுண்ட் ஷேப்புக்கு மட்டும்தான் நம்ம அந்த நாச் போடுறோம். வெளியில் போகிற ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து இதுக்கு வந்து நாச் தேவையில்லை. ஓகேங்களா? இப்போது நம்ம தைச்சிட்டோம். இப்போ இதை இப்படி திருப்பிடலாம். திருப்பிட்டு இப்படி லெவல் பண்ணிவிட்டு இப்படி தைக்கலாம். இப்போ வந்து நம்ம தைச்சிட்டோம். இப்போ இங்கே திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ்லாம் வந்து வெட்டிடலாம். தைச்சது போக இது நெக் பீஸ் வச்சு தைச்சோம் இல்லையா, அந்த நெக் பீஸில் வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் இது. ஓகே, இப்போ வந்து வெட்டி ஆயிடுச்சு. இப்போது இதை வந்து இப்படி லெவல் பண்ணிக்கலாம்.
இப்போது நம்ம வந்து இதுக்கு ஓரமாக தையல் போட்டுக்கலாம். நான் இது உங்களுக்கு தைச்சிட்டு அயன் பண்ணியே காமிச்சிடுறேன் ஃபினிஷிங்கு. நீங்கள் இதே மாதிரி தைச்சி பாருங்கள், ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தைச்சிட்டோம். இப்போது இதை நான் உங்களுக்கு அயன் பண்ணி காமிச்சிடுறேன். ஒரே நிமிஷம். ஓகே, நான் இப்போது உங்களுக்கு அயன் பண்ணி காமிச்சிடுறேன்.
இப்போ இது வந்து உள் சைடு. இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பீஸு இது வந்து ஹெம்மிங் பண்ணுறது, ஓகேங்களா? ஸோ இது வந்து ஹெம்மிங் பண்ணுறதுக்கு வச்சுட்டோம். இது வந்து பைப்பிங்கு, உங்களுக்கு பார்த்தா தெரியும் லுக்கு. இது வந்து மேல் பக்கம். ஸோ இதோடைய ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தைச்சிங்கன்னா, இது நான் உங்களுக்கு தைச்சி காமிச்சிருக்கிறது 2x2ல். லைனிங்கில் கூட நீங்கள் தைக்கணுன்னா இதே மாதிரி தைக்கலாம். இல்லைன்னா நம்ம தைச்சிட்டு ஒரிஜினல் துணிக்கும் லைனிங் துணிக்கும் நடுவில் கூட பைப்பிங் தைச்சி கூட திருப்பிக்கலாம். ஸோ எப்படி பண்ணாலுமே ஃபினிஷிங் நம்மளுக்கு நல்லா இருக்கணும், அவ்வளோதான். ஸோ அந்த ஃபினிஷிங்காக தான் நான் இந்த ஒர்க்கே உங்களுக்கு நான் பண்ணி காட்டுறேன். நீங்கள் இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி தைச்சி பாருங்கள், ஃபினிஷிங்லாம் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், இப்படி ப்ளைனாக கூட நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். அதில் கலரில் வச்சு காமிச்சா உங்களுக்கு தெரியாமல் கூட போகலாம். இப்படி நான் ஒயிட் கலர்லேயே வச்சு காட்டுறேன் பாருங்கள் பைப்பிங். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள் ஃபினிஷிங்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து மேல் பக்கம், இது வந்து உள் பக்கம், இது வந்து இங்கே ஹெம்மிங் வர போகிறது. ஸோ ஃபினிஷிங்லாம் வந்து பக்காவாக இருக்கும். நீங்கள் ஃபுல் பைப்பிங் கூட பாருங்கள். ஸோ நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி தைங்க. தைச்சி பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.